நீதிமன்றத்தில் வந்து எப்படி நம்ம வந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறோம், எல்லாருக்கும் நம்மளுக்கு நிறைய பேருக்கு பட்டாலாம் வாங்கி கொடுத்து இலவச மனை பட்டாலாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் சட்டம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நம்மளுக்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைக்காக நம்ம வந்து காவல் நிலையத்திலேயோ ஒரு நீதிமன்றத்திலேயோ நம்ம சட்டம் சார்ந்த முறையில் நம்ம அமைப்பின் ரீதி முறையில் நம்ம வந்து அதை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம், இலவசமாக செஞ்சு கொடுத்துருக்கோம், அமைப்பு ரீதியில் மட்டும்தான். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து இன்னும் வந்து கள ஆய்வு செஞ்சு மக்களோட மக்களோட போய் சேர்ந்து உங்கள் ஊருக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, முதல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. அப்போ உங்களுடைய பிரச்சனையை வந்து தனியாக நம்ம போராட முடியாது, நம்ம ஒரு கூட்டமைப்பாக ஏற்படுத்தி தான் இது போராடணும். அப்போ ஒவ்வொரு பகுதியிலையும் நம்மளுடைய அமைப்பை நீங்கள் ஏற்படுத்தி நமக்கான பிரச்சனையை சாமானிய மக்களுக்கு சட்டத்தை தெரியணும். அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து இந்த அமைப்பை ஏற்படுத்தி இந்த நாலாண்டு ஆண்டு செஞ்சுட்டு இருக்கோம். வருங்காலம் வந்து ஏப்ரல் மாதம் வந்து டவுன் ஹாலில் வந்து ஒரு மாபெரும் வந்து மாநாடை வந்து திட்டமிட்டிருக்கோம். ஏற்கனவே போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடத்தினோம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடத்த போகிறோம். அப்போ வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு அடிப்படை சட்ட புத்தகம், அதாவது ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து இப்போ வந்தாங்க ரெண்டு பேர் ஆட்டோ ஓட்டுநர், புகார் கொடுக்க தெரியாமல் என்னை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த புக்கை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னாவே அனுப்புனர் பெறுநர் என்ன சங்கதி அப்படின்னு நீங்கள் அது, அதாவது படிக்க தெரிஞ்சவங்களே படித்தவங்களே ஒரு ஒரு பட்டாதாரியே வந்து பெட்டிஷன் ஏத சொன்னால் அண்ணா நீங்கள் எதுன சொல்கிறாங்க, பார்த்துருப்பீங்க. நீங்கள் படித்தவங்களே டிகிரி வாங்கினவங்களே அந்த அதுக்கு என்னென்னா அவங்களுக்கு அடிப்படை சட்டம் தெரியல, பயம், என்னடா தப்பாக எழுதிடுவோமோன்னு. அப்போ ஒரு டிகிரி வாங்கினவங்களுக்கே எழுத தெரியல, அப்போ படிக்காதவங்களுக்கு நிறைய பிரச்சனை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு ஒரு பேங்க்கில் போய் ஃபில் பண்ணால் படித்தவங்களே என்ன இல்லை சார் எனக்கு தெரியல சார் நிறைய பேர் சொல்லலாம். அப்போ நம்ம அமைப்பு வந்து அடிப்படையான சட்டத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கான ஒரு இது கொடுக்குறதுக்கு நம்ம வந்து ஏற்படுத்தி அவங்களுக்கான ஒரு நிலையை நம்ம கொண்டு வர வந்துட்டு இருக்கோம். அது நிறைய செஞ்சுட்டு இருக்கோம். நீங்களும் வந்து உங்களுடைய ஊரில் வந்து நிறையா வந்து மக்கள் பணியை செய்யுங்க, உங்களுக்கான பிரச்சனையை ஏற்படுத்துங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே அடையாளம் அடையாளம் கண்டிப்பாக உண்டு. அது எந்த யாராக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நீங்கள் சங்கத்தில் இணைஞ்சு ஒரு இடத்துல வேற யாரோ நம்மளுக்கு அகேன்ஸ்டாக வராங்கன்னா அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்ம அமைப்பு இருக்குது, நம்ம கூட வழக்கறிஞர்கள் இருக்காங்க, சமூக ஆர்வலர் இருக்காங்க. அதுக்காக போராட்டமோ இல்லை எது வேணால் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம். அது வந்து அதிகார செல்வாக்கு மிக்கவா இருக்காங்க. இப்போ நம்ம இப்போ கூட ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனை, அதை வந்து யாரோ இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் கூட அதை நம்ம சட்ட ரீதியாக வந்து அதை நின்று அங்கே முடிச்சு கொடுக்குறோம். அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதே போல் இந்த அமைப்பை நீங்கள் வந்து நிறைய இடத்துல உருவாக்கணும், நிறைய இடத்துல நீங்கள் வந்து சங்கத்தை கொண்டு சேர்க்கணும். உங்களுக்கான அடையாள அட்டையை கொடுத்துட்றேன், உங்கள் வாகனத்தில் நம்ம ஸ்டிக்கரை கொடுத்துட்றேன், ஓகேங்களா? அதை வந்து நல்ல இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி உங்களையும் நீங்கள் சட்ட பாதுகாப்பில் உங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு, நமக்கான ஒரு பாதுகாப்பு, இது தமிழ்நாடு ஃபுல்லும் இருக்குது. நீங்களும் இதை வந்து இந்த உங்கள் ஊர் பகுதியில் இப்போ ராமாபுரம் தானே, ராமாபுரம் வழி சோதனை பாளையம் எல்லாம் கலந்து வந்திருக்கீங்க. இதை மீண்டும் மீண்டும் நீங்கள் பணிகளை ஆரம்பிங்க. இன்னில் இன்னிலிருந்து வழக்கறிஞர் அன்பரசனை வந்து பொதுச் செயலராக, இணை பொதுச் செயலராக நியமிக்கிறோம். இவர் வந்து வழக்கறிஞர் இது பண்ணிட்டு இருக்காரு, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் மேலும் மேலும் அந்த பதவியை நீ கொடுக்குறோம். செஞ்சு மேலும் மேலும் நல்லா சிறப்பாக இது பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சால்வை.
சால்வை வெளில இருக்குது தலை வெளில சேரில்.
சால்வை.
வீடியோ ஓடு, வீடியோ ஓடு, வீடியோ ஓடு, வீடியோ ஓடட்டுங்க. வாங்க சார். வீடியோ
இதில் ஒரு ஸ்டில் ஒன்று எடுத்துக்கோங்க நல்லா.
ஆ ரொம்ப நன்றி, வணக்கம். வாங்க, உங்களுக்கு போடுறேன், இருங்க. இந்த கமல,
சால்வை போடும்போது இந்த சைடு நேராக பாருங்கள். ஒரு ஃபோட்டோ ஒன்று அடிச்சிக்கிங்க. அந்த போடும்போது கிளியராக ரெண்டு பேரும் பார்க்க முடியாது.
இன்றிலிருந்து நம்ம இயக்கத்தினுடைய வழக்கறிஞர் மாநில இணை செயலராக பொறுப்பேற்கும் அன்பரசனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் சிறப்பாக அமையணும். எதற்கும் பயப்படக்கூடாது. நம்ம சங்கம் இருக்குது, ஓகேங்களா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க.
நீங்கள் துணிச்சலோட செயல்படணும்.
ம்.
எது இருந்தாலும் சட்ட ரீதியாக நம்ம எதிர்கொள்ள தயாராக இருக்கணும்.
கண்டிப்பா.
உட்காரு. ஒரு கமலுக்கு போட்டு வாங்க. வேற
பாவாடை சட்டை
ஆ வாங்க. ஆ
புதுசாக போடு. இது நியூஸ் பேப்பர் போடுங்க.
சொல்கிறேன்.
இது போடுங்க. எங்கே இருக்கு?
வா கமல்,
எல்லாம்
அடுத்துக்காத ஷோல்டர்.
அப்படியே இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நம்ம சங்கத்தில் வந்து இணைஞ்சிருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பொறுப்பு விரைவில் நாங்கள் அறிவிக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.
வா வா வா.
வாங்க, வாங்க.
ஆமாம், அது எல்லாமே ஃபோட்டோ.
ஃபோட்டோ எடுக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், ஒருத்த ஒருத்தவங்கள ஃபோட்டோ எடுக்கணும்.
ஆமாம்.
மாற்றி மாற்றி.
இந்தாங்க,
லட்டு அடுத்தது வா. லட்டு லட்டு வாங்க, அப்படியே பசங்க வாங்க.
வாங்க.
முருகா.
நீ வா.
வாங்க. இருங்க இருங்க இருங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க இவருக்கு. நீங்கள் ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே நம்ம இயக்கத்தை இது பண்ணி.
நவருண்ணா.
பாருங்க.
வாங்க.
எல்லாரும் தள்ளி நில்லுங்க.
ஆ வா கமல், நான் உங்களுக்கு போடுறேன் வாங்க.
ஃபோட்டோ எடுக்கணும். தள்ளு தள்ளி தள்ளி. நல்லா தள்ளி ஃப்ரீயாக நில்லுங்க.
நீங்கள் தான், நான் தான் உங்களுக்கு போடணும். இப்படி வாங்க, கிட்ட வாங்க. நம்ம சங்கத்தில் இணைஞ்சிருக்காரு. உங்களுக்கு வந்து செயல்படுற வாழ்த்துக்கள். வாங்க ராஜ் சார், நீங்கள் வாங்க. நான் போடுறேன். கடலூர் கடலூர் ஒன்றிய பொறுப்பாளராக வந்து ராஜ் நியமிக்கப்படுது.
பார்த்து.
சார் சிறப்பாக செயல்படுங்க.
கண்டிப்பாக.
நல்லா பார்த்து சார் ஃபினிஷ் பண்ணிடுங்க.
ஆ.
முருகா வா வா வாடா வா.